ஓம் ஜெய் ஸ்ரீரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்திஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று ஜூன் 3 செவ்வாய்க்கிழமை. பதவி வேண்டுமா? பசித்திரு, தனித்திரு, விழித்திரு என்ற தலைப்பில் இன்று நாம் தியானிக்க இருக்கிறோம். கலியுகத்தில் பதவி வேண்டாத மானிடர் யாராவது உண்டா? எல்லோரும் பதவி சுகத்திற்காக அலைகிறோம். அதுவும் அரசியல்வாதிகளைப் பற்றி சொல்லவே வேண்டாம். அரசியல் என்றாலே பதவி. கொம்பு உள்ள முயல் கூட காணலாம், ஆனால் பதவி ஆசை இல்லாத அரசியல்வாதியை காண்பது அரிது. ஆசை யாரை விட்டது? தற்காலிகமான மாறக்கூடிய பதவிகளான அரசியல் பதவி மேல் ஆசை கொள்வதை விட்டு நிலையான மாறாத முக்தி எனும் பதவிக்கு முயற்சி செய்ய வேண்டும். முக்தி என்றால் ஏதோ மரணத்துக்கு பின் அடையும் ஒரு பதவி அல்ல. மரணத்துக்கு பின் என்ன என்பது என்றும் ஒரு மர்மமே. இன்று இப்பொழுதே நாம் வாழும் பொழுதே அமைதியுடன் ஆனந்தமாக வாழ்வதே முக்தி சுகம். உருவம் அருவம் அருவுருவம் ஆயும் அகந்தை உரு அழிதல் முக்தி உணர் என்று பகவான் ரமணர் உபதேசிக்கிறார். நான் இந்த உடல் என்ற எண்ணம் உண்டானால் அது மூன்று விதமான பொய்யான வடிவங்களை உண்டாக்கி மயக்கத்தில் ஆழ்த்தும். எனவே அகந்தை அழிவே முக்தி என்று உணர்வாயாக என்று உள்ளது 40 பாடலில் உபதேசிக்கிறார் பகவான். வள்ளல் பெருமான் பிறப்பு இறப்பு இல்லாத மரணமில்லா பெருவாழ்வு எனும் ஒப்பில்லா உயர் பதவிக்கு முயற்சி செய்ய வேண்டும். அதுவே மனித வாழ்வின் உச்சபட்ச பதவியாக இருக்கும் என்கிறார் வள்ளலார். பசித்திரு, தனித்திரு, விழித்திரு என்று மூன்று ஆன்மீக சூத்திரங்களை உபதேசித்து வள்ளலார் மரணமில்லா பெருவாழ்வு வாழ்ந்து காட்டியுள்ளார்கள். பசிக்கொடுமையை அனுபவித்தவர் வள்ளலார். பசித்திருப்பவனிடம் ஆன்மீகம் பேச முடியாது, பயன் தராது என்று உணர்ந்து பசிப்பிடி போக்க அன்னசாலை அமைத்த அருளாளர் வள்ளல் பெருமான். வள்ளல் பெருமான் மூட்டிய அடுப்பு இன்றும் அணையாமல் எரிந்து தினம் தினம் ஆயிரம் ஆயிரம் பசித்த வயிற்றுக்கு அன்னமிடுகிறது. பசித்திரு என்ற வள்ளலார் உபதேசம் காட்டுவது வயிற்று பசியை அல்ல. வள்ளலார் கூற விழைவது மனப்பசியை. வயிற்று பசி தீர்ந்தால்தான் மனதை பற்றி பேச முடியும். மனப்பசி ஆன்ம பசி, அது ஒரு தீரா பசி. பிரபஞ்சத்தில் என்றுள்ள அனைத்து சித்தாந்தங்களும் ஒன்றிணைந்து வந்தாலும் எல்லாவற்றையும் உண்டு செரித்து பசித்திருக்கும் ஆன்மா அணுவுக்கு அணுவாக தேடத் தேட சுருங்கிக் கொண்டே போகும். அண்டத்தில் தேடத் தேட விரிந்து கொண்டே செல்லும் ஆன்மாவை எந்த சித்தாந்தத்தால் விளக்க முடியும்? எனவேதான் இறைவன் தட்சிணாமூர்த்தி சுரூபத்தில் மௌன மொழியால் சனகாதி முனிவர்களுக்கு உபதேசம் செய்தார்.
பகவான் ரமணர் அருணாச்சல அட்சர மணமாலையில் சாப்பாடு உன்னை சார்ந்துணவாய் யான் சாந்தமாய் போவன் அருணாச்சலா என்று பாடுகிறார். என் ஆன்ம பசி தீர நீதான் எனக்கு உணவு. என் அகந்தை ஒழிந்து உன் திருவடிகளில் சரணடைந்து சாந்தமடைவேனாக என்று வேண்டுகிறார் பகவான். தனித்திரு. மனம் எண்ணங்களற்று இதயத்தில் தனித்திருக்க வேண்டும். அதுவே ஆன்ம சித்தி. உள்ளலற உள்ளத்தே உள்ளதால் உள்ளமெனும் உள்ள பொருள் உள்ளலெவன். பகவான் உள்ளது 40 பாடல் இது. மனதிற்கு தனி இருப்பு இல்லை. அதனுடைய சுக சுய இருப்பு ஆத்மா. அறியாமையால் அகந்தை வயப்பட்டு உலக எண்ணங்களில் சிக்கி தவிக்கிறது மனம். எண்ணங்களற்று தன்னை உணர்ந்த மனம் ஆத்மா. விழித்திரு. வள்ளலார் உபதேசிக்கும் மூன்றாவது சூத்திரம் விழித்திரு என்பது. தூங்காமல் தூங்கி சுகம் பெற வேண்டுமானால் ஆன்மா விழிப்பு பெற வேண்டும். நிட்டையின் போது மனம் ஆன்மாவில் லயப்பட்டால் மட்டும் போதாது. அது தன்னை யார் என்று விசாரித்து தன் சுயரூபம் ஆன்மா என்பதை உணர வேண்டும். அதுவே உண்மையான விழிப்பு. இனி பிறவாமல் மரணமில்லா பெருவாழ்வு வாழும் விழிப்பு. எழுமின் விழிமின் குறிக்கோளை அடையும் வரை நில்லாது உழைமின் என்பது சுவாமி விவேகானந்தரின் ஆன்மீக கோஷம். ஏனிந்த உறக்கம் என பிறரிழுக்க இது உனக்கு அழகோ அருணாச்சலா. ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.